சண்டே ஸ்பெஷலாக என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நல்ல மசாலாலாம் வறுத்து அரைச்சி காரசாரமாக செம்ம டேஸ்டியாக beef masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது சிக்கன் மட்டன் எல்லாத்துலேயுமே செய்யலாம். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் பீஃப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு வேக வச்சுக்க போகிறோம். இங்கே உள்ள கறி நல்லா தண்ணி விடுன்றனால நான் தண்ணி சேர்த்துக்கல. ஸோ கறி நல்லா முக்கால்வாசி பதம் வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கான மசாலாக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது அப்படியே நல்ல ஒரு ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நாலு வெள்ளைப்பூடு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு அதையுமே நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு தட்டி சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். கூடவே ரெண்டு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒரு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ரெண்டு பல்லாரி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, தட்டி வச்சிருந்த இஞ்சி பூடு அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சைடு நம்மளோட கறியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தது அப்படின்னா தான் இந்த மசாலாக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பக்கம் இஞ்சி பூடோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கணும். இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் அரை கிலோக்கான அளவு தான் கரெக்டாக அரைச்சிருந்தேன். ஸோ அவ்வளோத்தையுமே நான் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா கறி, அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா மூடி போட்டு நம்ம ஸ்லோ ஃபயரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா அது திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னாலே ரெடி ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கடைசியாக ஃபைனல் டச்சுக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அவ்வளோதான். இது normal rice, variety rice, idli, puri, chapati, தோசைன்னு எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். பீஃபில் மட்டும் இல்லாமல் சிக்கன் மட்டன்லையுமே பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.